ஏய் மாதவா மாதவா,
தாதா
உங்க தம்பி இருக்காரு.
யாரு? யாரா?
நானு தம்பி இருக்காரு. இந்த பகவான் கிருஷ்ணா வந்துட்டாருங்க.
வந்துட்டானா? ஐயோ ஐயோ, அவனுக்கு வேற வேலையே இல்லடா.
என்ன
எப்ப பார்த்தாலும் நதிக்கரை செல்வது, அவன் பொண்டாட்டி கூட குளிப்பது, அந்த ஆடு மாடு மேய்ப்பது, இதே வேலையை எடுத்துட்டியா?
செல்வது, குளிப்பது, செய்வது.
இப்ப சுத்திட்டு மறுபடியும் சாப்பிடறதுக்கு வந்துட்டானா?
திடீர்னு வந்தாப்ல.
டேய் ஏண்டா, சரி வந்துண்டா, சரி வர சொல்லு.
ஆமா, அப்படிங்களா?
இல்லைங்க, அப்படியே இருந்தாலும் நம்பிட்ட ஒரு பாப்பாக்குறான மண்டியில் நெருப்பு
எங்கன்னா அவன் என்ன புத்தி இருக்குதா அவனுக்கு? ஒரே ஒரு கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு தங்கச்சி வச்சுக்கிறோமே, அவனுக்கு நல்லது செய்யணுமே. எத்தனை ஒரு அவன் ஏன்னா புத்தியில குறைக்குதா அவனுக்கு?
ஒரு காலாகாலத்துல
நானே ஒரே போராட்டமா இருக்குது
என் தங்கைக்கு நான் செய்ய வேண்டிய
அந்த
உங்ககிட்ட.
கடமை என் கடமை.
நெருப்பு மண்டியில் கட்டி வந்தல
அதனால சரி வர சொல்லு, என்னதான்
சொல்றேன்
வராரு வாட்டமா.
பாக்கலாம்னு வாங்கலாம்.
எங்க அண்ணனை பாத்தியா?
சாமி, உங்க அண்ணன் வரமா உத்தரவு.
எங்க அண்ணன் முகமெல்லாம் இன்னைக்கு திரும்ப கத்தா நல்லா இருக்காரு.
சும்மா அட ஜன கேக்குது, போ பாருங்க, போ போ.
நான் பாபு
ஏன் பாசம் இல்ல என் தம்பி, என் தம்பி.
என் தமையனே
தத்திம்
என்
பாருங்கய்யா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
தம்பியே, அவன் வேலையை காட்டுற மாதிரி அவன் புத்தி அது. வணக்கம் பின்னால வைக்கிறாரு இவர். வணக்கம் தம்பியா, தம்பியா, என் தம்பிய வாடி தங்களின் பாத என் தம்பியே வாடி.
அண்ணா
தம்பியை என்னுள்ளோ மனக்குறங்கி அமல் சுகமதாகவே பூரிப்பாய் வாழ்ந்திரு.
மனமில்லாமல்
ஐயா பூரிப்பாய். தம்பியா, ஏய் தம்பியா, ஏய் தம்பியா,
எப்படிண்ணா?
ஏய் என்னடா அண்ணன் மேல போடுறா தம்பியா?
மரியாதை ஒண்ணும் கிடையாது.
மரியாதை மரியாதை கிடையாது. ஏய் தம்பியா, இந்த அண்ணன் பாதபடினால் நீ என்றுமே நியூடியாக வாழ்டா.
இல்லைண்ணா, தகவல் ஒண்ணு
என்னடா
நம்மளுடைய வடமதுராபுரி பட்டணம் பூரா மாந்தோரணம் மண்ணதோரணம் சீல் பழுப்பு குலோப்பா இருக்கு.
நமது வடமதுராப்பட்டி பட்டினத்தில் ஆமா
வாழை மரம் அங்கங்க கட்டிருக்கு.
ஆமாப்பா,
இது என்ன தகவல்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு ஒண்ணும் புரியல, சொன்னா தெரியுமா? வா சொல்றேன்.
டேய் டேய் டேய்
என்னடா என்னடா என்னடா? ஏ பாப்பா ஒண்ணா அழுவுறா, ஏன்டா அழுவுற? என்னடா?
ஐயோ எங்க பாப்பா ஒரே தங்கச்சி சுமந்திர தெரிஞ்சு
ஏய் ஏய் அட போராட்டம் முடிச்சோனே.
என்ன ஆச்சு என்ன ஆச்சு தெரியல.
ஏய் நான் என்னடா சொன்னேன் இப்ப அழுவுற ஒப்பாரி வைக்கிற?
பாபாவுக்கு கண்டிப்பா ஆகி போச்சு.
ஏய் பாப்பா, ஏய் இப்ப தங்கையான சுபத்திரை தான் சொன்னேன், அது முழுசா கேளுடா.
ஏன் ஆசிருக்கு ராம்நாட்டு வண்டி வராங்க.
ஏய் இருடா, வாயில குத்துருவேன்.
இல்ல இல்ல கேட்டுல கை வச்சுக்கிச்சோ, ஆகிரத்தை கை வச்சுக்கிச்சோ.
ஏய் இருடா. ஏய் ஏண்டா ஏண்டா என் தங்கச்சி சாவன்னு நினைக்கிறேன்.
பாபா பாபானு
ஏய் ஏய் தம்பி, ஏய் தம்பி கிட்டா, இப்போ தங்கையான சுபத்திரை தான் சொன்னேன், மத்த விஷயத்த சொன்னா?
என் தங்கச்சினா நம்ம மூணு பேருக்கும் ஒரே தங்கச்சி ராஜா.
ஒண்ணு ஒண்ணு
ஆமா
அதனால என் பாப்பா மேல எனக்கு ஒரு கண்ணு இல்லையா
ஓடு ஓடு பார்த்தா
ஆமாடா, பின்ன உனக்கு இல்லாத பொறுப்பாது.
ஐயா. அதனால பாபா இல்லையா?
இருடா சொல்ற விளக்கத்தை கேட்டா. திருமணம் செய்ய வேண்டி அப்பா தங்கையான சுபத்திரைக்கு திருமணம் செய்ய வேண்டி பரியம தாம்பலமோ மாற்றி விட்டேன். தம்பியா, உனக்கு நான் ஒரு பொறுப்பும் கிடையாது. ஒரே ஒருத்தன் கருவேப்பிலை கொத்து மாதிரி வச்சுக்கிறோம்.
என் மனைவியெல்லாம் கூட்டிக்கிட்டு பெருந்தாவனத்துல பொருளாதாரம்
ஆமா, பின்ன பிருந்தாவனத்தை குளிச்சுட்டு ஆடு மாடு மேய்ச்சி அங்கேயே கிடக்குறேன்.
ஏன்னா நான் சாத்துக்கணி
விளையாடுவாங்க.
இவனுக்கு எந்த ஒரு பொழப்பும் கிடையாது. ஏடா இதே மாதிரி பிருந்தாவனத்துல நீங்க பண்ண உங்க பொண்டாட்டி கூட இருந்தா நம்ம கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு தங்கையை வச்சுக்கிறோமே, அதை யாரு நல்லது கெட்டது யாரு பாக்குறது?
ஆமாண்ணா,
அதெல்லாம் அண்ணன் நான் யாரு யாரு தெரியுமா?
நீங்க பலராம சக்கரவர்த்தி என்ன என்ன தீர்மானம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க.
யாருக்கு? பின்ன
என்ன பாப்பாளுக்கு கல்யாணம்
தம்பியா, பாப்பாக்கு பாப்பா பருக மாத்திட்டேன்டா.
பரி போட்டியா?
நான் போட்டேன்.
யாருக்கு? அதுக்கு இல்ல, பாப்பால பரியம் போட்டாச்சா?
ஆமாண்டா.
பரியமா பாப்பாளுக்கு திருமணமா?
பின்ன ஏண்டா நீ தான் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லையா? ஒரு தங்கை இருக்குதா, ஒரு பருவ பெண்ணா மாறி போச்சே, அவள் சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், நல்லது கெட்டதை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மனசுல இருந்தா தானே. எப்ப பார்த்தாலும் போறது நந்தவனத்தை குளிக்கிறது, பொம்பளைங்க கூட சந்தோஷமா இருக்கிற வேலை உனக்கு.
ஏன்னா ஏன்னா ஒரு அறியாத பொண்ணு வீட்டுல பாப்பாங்க
வீட்டுல வச்சிருக்கலாம்.
அட மடியில் நெருப்பு கட்டி வச்சுமே வச்சுக்கிறோம்.
மடியில நெருப்பு வச்சிருவேன் நான் வச்சிருந்தா உனக்கு எதனா புத்தி இருக்குதா?
நீ போற பிருந்தாவனம் போற நான்
அவர் எந்த ஒரு மன்னனுக்கு நான்
வாது
பரியம் போட்டுன்னு சொல்றீங்களே, மாப்பிள்ளை யாரு?
தம்பி கிருஷ்ணா,
என்ன ஒரு மாப்பிள்ளை யாரு?
என்ன நாடுன்னு கேக்குற?
எந்த நாட்டு மன்னன்?
துரியோதனன் பிள்ளை கேட்டு என்னடா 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 ஆச்சு? என்னடா ஏன்டா இவங்க?
துரியோதனன் சேர்த்து விட்டாங்க.
துரியா ஏய் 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 வாய மூடா.
ஐயா, துரியோதனன் சேர்த்து
துரியோதனன் சேர்த்து நம்ம மாப்பிள்ளை போய் செத்து போயிட்டா சொல்றீப்பா. ஏண்டா நம்ம மாப்பிள்ளடா, மரும புள்ள.
அவனுக்கு என்ன ஆகுது?
புண்ணியமாச்சா துரியோதனனுக்கு பாப்பாவா பொண்ணு கேட்டா பெண்காக வந்தது யாரு?
ஆமா, பாப்பாவ. ஆமா, நம்ம அத்தானாக ரொம்ப விதுர மகாராஜா வந்தாரா?
சின்ன மாமா முதிர மகாராஜ மாமா வந்தாரு.
சின்ன மாமா வந்தாரு. வந்து என் பிள்ளையா விளங்க முடியாத துரியோதனனுக்கு, ஆமா தான் பெற்றதான் பிள்ளையா, என் அண்ணன் பெற்றாலும் பிள்ளைதான், அவன் அண்ணனுக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பரியபாலனை மாற்றியாச்சு.
பெண்ணை கேட்டாரு. அண்ணார் பிள்ளைக்கு அவங்க
அவன் பழைய சொந்த பழைய உரம் விட்டு போக கூடாதுல்ல.
என்ன என்ன நான் தான் சாத்துக்கடி சாத்துக்கடி ஜானு மாமா ஜானுங்க ஜானு.
அப்புறம் அது அதான் ஏன் இப்ப தூக்கி போற?
நான் நச்சிர போட இரா நடானா
ஓ
டேய் என்னடா அவருக்கு?
பெரியவனா நான் சாத்துக்கடி அப்பே தடுத்தா
அப்ப தடுத்த
எல்லா நாட்டாம எல்லாரும் வந்துட்டாங்க.
அப்ப தடுத்த
பரியம் போட்டா பரியம் போற நேரத்தில் என்னன்னு சொன்னேன்.
நான் தடுத்துங்க.
என்ன தர்ற?
ஏன்னா பாப்பா பறி போறேன் இல்ல நிறுத்த நிறுத்த சொன்னேன்.
டேய் ஆமா,
ம் ஆ 4 பேர்.
ஏன்னா அண்ணன் தம்பி நாம ஏத்திருப்பாரு. நீ பெரிய அண்ணன்,
ம் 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 ம்
நீ நடன நான் சாத்துக்கடி சின்னவன். ஏன்னா பரிமாறியா ஒரு நடான இருக்கிறார்.
ம் ஆ
அவரை கேட்கறது இல்ல.
இப்ப ஒரு பரிமாட்டு காசு கொடுக்குற ஒரு 30,000.
ஆ ஆ
நீ ஒரு ஆள் போல இப்ப 30,000 ஆள் 10,000 தானே.
ஆ ஆ ஆ
அதனால நான் கேட்டேன், அவன் கணக்குறான் போடா, நீ சாத்துக்கடி போடா, நான் ஒரு தலை, அவன் ஒரு வாளு, தலை இருக்க வாழாடுவோம்.
ம் ம் எங்க அண்ணன் தலை, நான் ஒரு வாழா? ஏன்னா நீ பெரிய தலை தலை.
அடே டே டே, ஐயோ ஐயோ அடிக்கிறான்டா என்ன?
அப்புறமா இதை சொல்லிட்டு படிக்கணும் ஜான்னா இருப்பார் தான். அப்புறம் சொல்லமா நீ இங்க இருக்கிற தலையை ஆட்டி காட்டுறேன், வாழை ஆட்டி காட்டுறேன்.
போற பொம்பளை
அண்ணா, நீங்க தலை, நான் வாழா.
அன்னைக்கு ஆட்டி காட்டிடுறேன்.
ஆமாண்டா.
போடு நீ போடு.
தலை இருக்க வாழாடும்.
ஐயோ ஏ தெரியாம சொல்லிட்டேன்டா.
தலை இருக்க வாழாடும். போகுமா? அந்த தலை இருக்க வாழாடும்.
ஏய்
ஹலோ அண்ணா, அண்ணா பலராம அண்ணா,
தம்பியா தம்பியா, ஏய் அப்படிலாம் காட்டாதடா, வேணாண்டா, அண்ணன் தெரியாம சொல்லிட்டேன்டா.
சரி வழி போட்டேன் என்ன சொல்லு.
ஆமா
பாதி
இந்தம்மா கல்யாணத்தை பத்தி நீ நினைக்காத,
ஆமா.
கேடவுல கூட
என்ன கனவுல கூட நினைக்காத.
ஏய் ஏன்டா நம்ம கல்யாணம் தங்கச்சி கல்யாணம் சீக்கிரம் பண்ணா கடவுள் நிலை கூட எப்படி?
ஏன்னு கேட்டா பையன் போறதால உன் பாதி கல்யாணம் முடிஞ்சுதா?
ஆமா.
இது கல்யாணம் நான் அந்த பாப்பாவை எங்க கொண்டு சேர்க்கணுமோ சேர்த்துடணும்.
ஓ எங்கடா எங்கடா இது போய் சேர்க்க போற? எங்கடா இது போய் சேர்க்க போற?
புரியாது
ஆஹா, அப்படி சொல்ற தெளிவா. எங்க போய் எங்க இட்டு போய் சேர்க்கணும் நான் என்ன நினைச்சுக்கிறது?
அண்ணா கல்யாணம் பையன் போட்டேன், உனக்கு பாதி முடிஞ்சது பொண்ணு.
ஆமா, பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி
இந்தாண்ட பாதி கல்யாணம் எண்ணிது.
எப்படி?
ஏன்னு கேட்டா தங்கச்சிக்கு ரெண்டு பேருக்கு நம்ம அண்ணன் தம்பி இல்லையா?
ஆமா, அப்ப உனக்குன்ற உறவு எனக்கு தான் இருக்குது.
எனக்கு தங்கச்சின்னா உயிர் உயிர். எங்க பாப்பால இன்னைக்கு அவளை கொண்டு சேர்க்க வேண்டிய இடம் அதுக்கு அது இருக்கட்டும்.
எங்க?
அதுக்கு மிக இன்னும் சொன்னீங்க, இங்க போகணும் இந்திராபுரி பட்டணம் போய் ஆனக்குஞ்சி பண்றது இந்த மாதிரி அத்தை கிட்ட போய் ஒரு இடத்துல
ஏண்டா அதற்கு முன்னால எப்படி என்றால் நமது குல வழக்கப்படி
அதான் அத்தை கிட்ட போய் தாமரை கொடுத்துட்டு வந்துட்டா.
தாம்பலத்தை கொடுத்துட்டு வரேன். ஏன்னா பழைய சொந்தம் விட்டு போக கூடாது. எப்படியா சும்மா ஒரு 2 வருஷத்துல பக்கத்து இருந்தா அத்தா என் தங்கை கல்யாணம் அந்த வச்சுக்கோ அப்படி போட்டு வா.
அவங்க வச்சுக்கிட்டு வைக்க வேணாம்.
அவங்க எதுவும் வைக்கல. ஏன்னா நம்ம சம்பந்தம் மட்டும் பெரிய இடம்டா.
நாம இப்ப வெத்தலை பாக்கு கொண்டு போய் எங்க அத்தை கிட்ட அவங்க பாப்பாவையும் சேர்த்துடணும், பாப்பாவும் சேர்த்துடணும்.
ஆமா, ஆனா குந்திப்பட்டியில சென்று எங்க எங்கடா எங்க பாப்பாவுக்கு சேர்க்கணும்?
அங்க கொண்டு அது அத்தனாபுரத்தில் சேர்க்கணும்.
ஏன் அஸ்தினாபுரம்டா. ஆனா குந்திப்பட்டினா யாருக்கு போய் சேர்க்க போறீங்க?
வெத்தலை பாக்கு கொண்டு எங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டு எங்க பாப்பா கல்யாணம்
ஆமா
அதான்
அப்படின்னு அங்கேயே சேர்த்துட்டு வந்துடலாம்.
ஆமா,
வெத்தலை பாக்க
எங்க சேர்த்த எங்க சேர்த்த
எங்க எங்கடா?
வெத்தலை பாக்க சேர்த்துட்டு வந்து இல்லைண்ணா, இது பால் பண்ண திருடுறது தின்னு தின்னு வாங்கி கொஞ்சம் குழம்பு.
ஏ ஏன்டா இப்படி பேசுற தம்பியா? ஆஹா, கிருஷ்ணா, அதனால இப்ப ஆனக்குந்தி பட்டணம் சென்று நம்ம அத்தையா குந்தமா தேவிக்கு ஒரு 2 வாரத்துல
ம் ம்
இந்திரபிரஸ்தம்
பாக்க வச்சு, அத்தை என் தங்கையா சுபத்ரா தேவிக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு தான் சொல்லிட்டு 2 வாரத்துல பாக்க கொடுத்துட்டு வந்துரு.
ம் அதான்
திரும்பி பக்கத்துல இந்தாலும் கொடுத்துட்டு வந்தா இப்படி போதும், நம்ம போயினா இருக்கலாம்.
அப்புறம் நம்ம பாப்பாவை நினைக்க போறோம்.
ஏன்னா அந்த எந்த பிரச்சனை போய்
அவன் ஏன் நினைக்க போறான்?
இன்னொரு பட்சம் அங்க குந்தமாதேவி எங்க அத்தை கிட்ட போய் அவங்க இடத்துல தான் நாம் போய் சேர்த்தணும்.
ஆத்தா ஓ அத்தை கிட்ட போய் ஒரு வெத்தலை பாக்கு.
ஆமா, என்ன பொய்யா வெத்தலை பாக்க சேர்க்கணும் சொல்றான்.
வெத்தலை பாக்க வெத்தலை பாக்க சேர்க்கணும் அப்படின்னா நான் போயிட்டு வரட்டா?
போயிட்டு வரியா?
இன்னுமே கல்யாணத்தை பத்தி நீ நினைக்காத நினைக்காத. நீ வந்தா கூட பாரு.
அண்ணா தம்பியா, சரி நீ குந்தமாதேவி சரி அத்தையை போய் பாக்குறல்ல, அதனால நமது குல வழக்கப்படி எப்படி என்றால் ரயில்வேத்திரகிரி சொல்லக்கூடிய அந்த ரயில்வேத்திரகிரியை தாண்டி அப்படியே திருமணம் செய்யணும்.
என்ன ஒரு சொல்றேன், நான் கொடுத்துட்றேன். ம் ம் ஒரு பெண்ணை கட்டி கொடுக்க வேண்டுமானால்
ஒரு நல்ல காரியம் என்ன காரியம் செய்யணும்னா
கைவேந்திர மலைச்சாரல் சென்று அங்க பொங்கல் தெய்வேந்திர பொங்கல் வச்சு படையில் போட்டு அங்க நல்லா படைச்சிட்டு பிற்பாடு அதுக்கு பிற்பாடு வந்து பாப்பாவை எங்க குடும்பம் சேர்க்கணுமோ சேர்த்து ஆகணுமோ நீ துரியா இருந்தது.
தெய்வேந்திர பொங்கல் வைத்து படையல் போட்டு, ஆமா, எங்கடா சேர்க்க போற? அப்படி சொல்லு.
அதானே அதானே அதே தான். அதனால உங்க பொண்டாட்டி அம்மா பொண்டாட்டி எல்லாம் கூப்பிட்டு
கூப்பிடலாம். ஏய் ரேவதி,
ஏண்டியா
ஏடி ரேவதி, ஏ பானுமா ரேவதி, ஏ ருக்மணி, அடி சத்து மாமா எங்கடி
வாடி பொண்டாட்டி வாடி போலாம். டைம் நேரம் ஆகுது, வா இப்படி போலாம் வா.
இந்தாங்க. முத்தாரே.
ஏய் தம்பி, உன் பொண்டாட்டியா?
டேய் தமிழ் வாயடி ரேவதி, வாயடி ரேவதி.
தெரியாம இட்டு போயிட்டுடா. ஏய் என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டிடா.
என்ன
ஏய் அவன் தான் கூப்பிடுறான், ஏன்டி அப்படி போற? ஏய் தம்பியா, தம்பி கோபர்றா.
ஐயா பேரும் புடவை கட்டிக்கிற ஆளுங்காட்டி யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா பால் தைத்தெல்லாம் சாப்பிட்டு நேரமா கிடைக்கல.
எவனா வாட்டி நைட்டுன்னு கீட்டுன்னு போட்டிருந்தா மாற்றி மாறி இருக்கும்.
தம்பியா தம்பியா, அம்மா போலாமா? போலாமா
ஏங்க நீ போர் போட்டிருக்க போடு. அவர் அப்பப்போ வந்து வந்து கை வைக்கிறாரு மேல. கிளம்பு.
தம்பி போலாமா?
ம்.
ஐயா ஐயா குமாராய்.
சத்தியம் தக
ஏய் தம்பி, ஐயோ தம்பி, ஏய் சரியா, நம்ம மட்டும் தனியா போனா அது எப்படிடா?
ஆ கல்யாணம் பண்ணு.
நம்ம தங்கைக்கு கல்யாணம் வச்சுக்கிறோம். அதனால கல்யாண பொண்ணை கூப்பிட்டு கூட இட்டு போனா அது பூஜைக்கு ஏறுவேன்.
ஆ ஆமா ஆமா.
அதனால் வேண்டி தம் தங்கையாக வர முடியாத சுபத்ரா தேவி அழைத்து மீண்டும் நம்ம 3 4 வரை செல்லலாம்.
ம். அவையா ஆ எல்லாம் கும்பலா போயிட்டு மயில் மலைச்சால
கும்பலா போய் பொங்கல் வைக்கலாம்.
துணியாடே
பொங்கல் வைத்து வந்துடும்.
ஆமா.
எந்த துணி
ஏ பாபா பாபா கூட்டுக்கிறா திரௌபதி.
நீ சொல்றது புரியாது.
அப்படியே வாங்க. இதோ சுபத்தை அழைக்க சுபத்தேரி தற்பார்.
எங்கடா?